நாடாக ஆக்கியிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அதே போல அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், எல்லா வீட்டுக்கும் கேஸ் கனெக்ஷன் திட்டம், வீட்டு வீடா ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம். ஆனா இங்க இருக்கிற திமுகக்காரங்க அதை முறையாக பயன்படுத்தாமல், அதை முறையாக செயல்படுத்தாமல் மக்களுக்கு குடிநீர் பிரச்சனையை சரியாக கையாளத்தனத்தான திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினால இன்றைக்கு மக்கள் குடிதண்ணீருக்கு அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதான திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்பெல்லாம் இந்த நாட்டில் பஞ்சம், குடிநீர் பிரச்சனை நிறுவுவது என்பது இயற்கை. அதாவது திமுகவினுடைய சாபக்கேடு இந்த ஊருக்கு இருந்து கொண்டிருக்கிறது. திமுக ஊழல்வாதிகள், திமுக கட்ட பஞ்சாயத்து பண்றவங்க, திமுக லஞ்ச லாவண்யம், இதுதான் திமுகவினுடைய ஒரே ஒரு இதாக இருக்கிறது. நம்மளுடைய மேட்டுப்பாளையம் நகர்மன்றத்துல நம்ம எங்க போனாலும் கூட இந்த நகராட்சியில எங்கேயாவது சுத்தமாக இருக்கிறதா? சுகாதாரம்னா எவ்வளவு என்ன விலை என்ற கேட்கிற அளவுல தான் இன்றைக்கு மேட்டுப்பாளையம் நகராட்சி செயல்பாடு இருக்கிறது. இங்க இருக்கிற பவானி ஆறு வற்றா ஜீவநதி. ஆனா அந்த ஆத்துல முறையாக பராமரிப்பு இல்லை. அந்த ஆற்றுல ஆத்து தண்ணியை பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில இந்த ஆற்றை மாசுபடுத்துகின்ற செயல்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் கட்டுப்படி தவறி இருக்கிறது. இன்றைக்கு பவானி இந்த பகுதிக்கு உயிர் நாடி, பவானி ஆற்றானது இந்த பகுதியினுடைய உயிர் நாடி. அப்படிப்பட்ட இந்த உயிர் நாடியே இன்றைக்கு அதை சீர்கழிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது திமுக, திராவிட முன்னேற்ற கழகம். மேட்டுப்பாளையம் மக்கள் எப்பொழுதுமே தேசியத்தின் பக்கம் இருக்கிறவர்கள். மேட்டுப்பாளையம் மக்கள் தெய்வீகத்தின் நம்பிக்கை உள்ளவர்கள். மேட்டுப்பாளையம் மக்கள் தேசியமும் தெய்வீகமும் இரண்டு சார பார்க்கின்ற மக்கள். அதனாலதான் தேசியமும் தெய்வீகமும் இரண்டு சாரா இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு மேட்டுப்பாளையம் மக்கள் இங்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேட்டுப்பாளையம் சாதாரண ஊர் அல்ல, இது தியாக பூமி, கர்ம பூமி. மேட்டுப்பாளையம் தியாக பூமி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள் ரத்தம் சிந்தி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ரத்தம் சிந்திய பூமி நம்மளுடைய மேட்டுப்பாளையம் பூமி. இந்த பூமியில தாமரை, ஏன்னா நமக்கு ஏற்கனவே இங்க நகர்மன்ற தலைவர் இருந்த ஊர். நம்மளுடைய சதீஷ் அவர்கள் இந்த பகுதியில நகர்மன்ற தலைவராக இருந்து சிறப்பான ஒரு நிர்வாகத்தை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதனால் நாம் பாரதிய ஜனதா கட்சியினர் எப்பொழுதுமே நல்ல நிர்வாக திறமை, மக்களுடைய நலனை மட்டுமே சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள். நீங்கள் எல்லாம் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியின் சின்னமான தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். இங்க இருக்கிற ஊழல் ராஜா, 2G ராஜா, நம்ம எல்லாம் ஓட்டு போட்டு அனுப்பணும், நல்லது செய்யுங்கன்னு. ஆனா அவர் யாருக்கு நல்லது செஞ்சாரு? திமுக குடும்பத்துக்கு நல்லது செஞ்சு அவருடைய குடும்பத்துக்கு நல்லது செய்யறதுக்காக 2G ஊழல் செஞ்சு இன்றைக்கு அந்த வழக்கு மேல்முறையீடுக்காக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. சகோதரர்களே, இப்படி ஒரு பக்கம் ஊழல் செய்தார்னா இன்னொரு பக்கம் கடவுள்கள் இல்லை, தெய்வம் இல்லை, சமாதானத்தை வேறொருப்போம் என்று மக்களை அவமதிப்பது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அவமதித்து அவரை தரக்குறைவாக பேசியது இந்த ராஜா அவர்கள். திமுக எப்பவுமே பெண்களை, சகோதரிகளை கீழ்த்தரமாக நடத்துவது நாம் பார்த்திருக்கோம். சட்டசபையில புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு நேர்ந்த கொடுமையை பார்த்திருக்கோம். நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சேலத்துல நடந்த கூட்டத்துல கூட அவர் அதை சொன்னார்கள். ஏன்னா திமுகன்னா சகோதரிகளை இழிவுபடுத்தி பேசுவது, அதேதான் நம்மளுடைய சகோதரிகளை, நமக்கெல்லாம் அந்த வார்த்தை சொல்றது கூட வாய் வராது. ஆனா நம்மளுடைய தாய்மார்களை சகோதரிகளை கொச்சை பத்தி பேசுறது இருக்கிறது இந்த ராஜா. அது மட்டுமில்ல, இந்த பகுதியில அதிகமாக வாழுகின்ற அருந்ததியர் சமுதாய மக்களை அவர்களை கொச்சைப்படுத்தி பேசுவது, அவர்களெல்லாம் கடுமையான உழைப்பாளிகள், அவர்கள் உழைக்கின்ற மக்களை கொச்சைப்படுத்தி பேச ராஜா மாதிரி அவர்களெல்லாம் மக்கள்லாம் ஊழல் செய்யவில்லை, மக்கள் வந்து கடுமையாக உழைக்கிறார்கள். இந்த நாட்டுக்கு சேவை செய்பவர்களை குறிப்பாக இந்த ஊரை சேவை செய்பவர்களை அவர்கள் தரைக்குறைவாக பேசுவது, தாய்மார்களை பேசுவது, விவசாயிகளை பேசுவது, கடவுள்களை பேசுவது, புரட்சி தலைவரை பேசுவது, அருந்ததியர் மக்களை, இதுதான் இந்த ராஜாவினுடைய ஒரே ஒரு அஜெண்டாவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தொகுதியை மேம்படுத்தவில்லை. 15 வருஷத்துக்கு மேல ராஜா இங்க எம்பிஆர் இன்னைக்கு வரலும் இந்த போக்குவரத்தை பத்தி எந்த ஒரு சிந்தனையும் கிடையாது. மேட்டுப்பாளையத்தினுடைய வளர்ச்சியை பற்றி சிந்தனை கிடையாது. மேட்டுப்பாளையம் மக்களுடைய நிரந்தர தீர்வு காணப்படும். மேட்டுப்பாளையத்தை சுத்தி பெரிய பைபாஸ் கொண்டு வந்து தேசிய நெடுஞ்சாலை கூட இணைக்கப்படும் என்ற அந்த வாக்குறுதியை நாம் கொடுத்துவிட்டு இங்க இருக்கிற மக்களுக்கு குடிதண்ணீர் பிரச்சனை இல்லாமல் மேட்டுப்பாளையம் சிறந்த மேட்டுப்பாளையமாக ஆக்குவது, தலை சிறந்த மேட்டுப்பாளையம் ஆக்குவது. மேட்டுப்பாளையம்னா மக்களுடைய மேம்பாடு. அதே போல இங்க இருக்கிற மக்களுடைய மேம்பாட்டிற்காக பாரதிய ஜனதா கட்சி வேலை செய்யும். பாரதிய ஜனதா கட்சியால் தான் மாற்றத்தை கொடுக்க முடியும். ஆகையால் வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது சின்னம், நமது சின்னம், தமது சின்னம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஹலோ, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் நீலகிரி மண்டல கோவை கோட்ட பொறுப்பாளர் எஸ் ரமேஷ்ஜி அவர்களது L.Murugan அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து நன்றி கூறுகிறேன்.